வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள் முதலில் அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலைகளைப் பார்க்கலாம் அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் வீட்டிருக்க இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரமாக போகிறார் செவ்வாய் பகவான் மிதனமனையில் இருக்க இந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி கடகமனைக்கு பயிற்சியாகிறது புதன் பகவான் கன்னிமனையில் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி துளா மனைக்கு பயிற்சியாகிறது சூரிய பகவான் கன்னிமனையில் இருக்க அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி துளா மனையில் வந்து நீச்சமாக அமரப்போகிறார் கேது பகவான் கன்னிமனையில் அமர்ந்திருக்க ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்க சுக்ர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே துலாமனையில் அமர்ந்திருக்க இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறது சனி பகவான் கும்பமனையில் வக்ரமாக அமர்ந்திருக்க இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இரண்டு முக்கிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் வக்ரமாக அமர்ந்திருக்க இந்த மாதத்தில் இரண்டு கிரகங்கள் அதாவது செவ்வாய் பகவான் நீச்சமாகவும் சூரிய பகவான் நீச்சம் ஸோ இந்த அமைப்பின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம் கும்பராசி அன்பர்களே இந்த மாதம் குரு பகவான் வக்ரமாக போகிறார் ஏற்கனவே உங்கள் ராசிநாதனான சனி பகவானும் வக்ரமாக இருக்கு ஸோ இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் அதே சமயத்தில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் நீசமாகிறார் இந்த மாதத்தினுடைய இறுதியில் அப்போ இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும் பத்தாம் இடத்தை பார்க்கணும் அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் அப்போ நிச்சயமா வேலையில் சில அழுத்த பிரஷர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் பிற்பகுதியில் பாத்தீங்கன்னா அதாவது இந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி செவ்வாய் பகவான் நீசமாகிறார் அதாவது உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி நீசமாக இருக்கப் போகிறது அப்போது என்ன வேலையில் என்ன இருக்கிறதோ அது அப்படியே கண்டினியூ பண்ண பண்ணுவது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் ஏன்னா பத்தாம் அதிபதி தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கின்ற காரணத்தாலும் அதற்கு பிற்பகுதியில் அவர் நீசமாக இருக்கிறதுனால நீசம் என்றால் என்ன கொஞ்சம் வலு குறைகிறது தியானத்தில் இருப்பதை போன்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் முதலில் ஒரு மாதிரியான அழுத்தம் ப்ரெஷருக்கு கொடுத்தாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையால் அது சுபத்துவப்படுத்துறதுனால அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கும் என்ன கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு அந்த வேலையை விட்டுவிடக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே இந்த சும்பராசி அன்பர்களுக்கு இப்போது வந்து ஜென்மசனி ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா அப்போ மனதில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கும் எதிலும் ஒரு பிடிப்பில்லாத தன்மை இருக்கும் இப்போ வேலையில் பார்த்தீங்கன்னா ஏதோ வேலைக்கு போகிறோம் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து கொண்டிருக்கும் வெளியே ஒரு திருப்தியை தராது அப்போ என்ன பண்ணணும் மாசமான சம்பளம் வருகிறதா சரி அப்படிங்கிற எண்ணத்தில் சென்றாலே போதும் தேவையில்லாதவற்றை அதாவது நீங்கள் எதை பேசினாலும் அதில் இதில் ஒரு எதிர்வினை ஆற்றும் என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள் ஆனால் அதை இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதம் பத்து பதினொன்று பனிரெண்டு ஆகிய நாட்களில் பார்த்தீங்கன்னா சுக்கரனும் புதனும் இணைந்து அந்த ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க அந்த சுக்கர பகவான் பதிமூன்றாம் தேதி அன்று பத்தாம் இடத்துல வந்து அமர்கிறது அப்போ உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கர பகவான் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் வந்து அமரும் போது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சில பல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் பொருள்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு ஏன் சொல்கிறேன்னா ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பஞ்சம ஸ்தானத்தின் அதிபதி குலதெய்வத்தினுடைய அருளை கொடுக்கக்கூடிய அந்த அஞ்சாம் அதிபதி சுக்கரனோடு சேர்ந்து அந்த ஒன்பதாம் இடத்துல வந்து அமர இருக்கிறது அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் குலதெய்வத்தினுடைய ஆசையால் நல்ல செய்திகள் வேலை சார்ந்த விஷயத்தில் என்ன நல்ல செய்திகள் இதுவரைக்கும் அழுத்தம் பிரஷரோட இருந்திருப்பீங்க அதை சமாளிச்சிட்டு இருப்பீங்க ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் கிடைக்கும் நினைச்சிட்டு இருப்பீங்க இப்போ இந்த மாதம் திடீர் என்று கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் ஒரு சிலருக்கு மாற்றத்தை கொடுக்கும் ஒரு சிலர் தன்னுடைய வெளிநாட்டு அமைப்புகள் எல்லாமே பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏன் சொல்ற அப்படின்னா குரு பகவானும் பார்க்கிறார் அவர் லாபஸ்தானத்தின் அதிபதி அல்லவா திடீர் என்று உங்களுக்கு லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஏற்படுத்திவிடும் ஏற்கனவே ஜென்ம சனியில் மன அலைச்சல் உழைச்சலோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் ஒரு சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த அமையும் அதுவும் குறிப்பாக வெளிநாட்டு வேலை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடைகள் தாமதம் கொடுத்துக் கொண்டிருந்தது திருமணமே நடக்கிறது இருக்கக்கூடியவர்கள் அதில் தடை தாமதங்கள் கொடுத்து திடீர் என்று திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே நல்லா இருக்கு இதுவரைக்கும் திருமணமே வேண்டா என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் கூட இந்த மாதம் சரி ஓகே பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது ஏன்னா இந்த சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டு சில வகைகள் கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா இப்போ அது வக்ரமாகி பார்க்குறதுனால இதுவரைக்கு அதாவது வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை இப்போது அந்த மாறிய தன்மையை கொடுத்து ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமே ஆனால் நிச்சயமாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதே சமயத்தில் இந்த காதலில் இருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் காதலில் இருக்கின்றவர்கள் சரியான முறையை அணுகுமுறையை பின்பற்றணுங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இல்லைனா காதல் கசக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும் அதே சமயத்தில் ஏன்னா வாக்கு சார்ந்த விஷயத்தில் அந்த வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ராகு உட்கார்ந்துருக்கார் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய வா ராகு இருக்கிறதுனால வாக்கு சார்ந்த விஷயங்கள் ஏன்னா பாம்புங்கிறது கொத்தக்கூடிய தன்மை அல்லவா திடீர் கோபம் திடீர் ஆக்ரோசத்தை கொடுத்து கெடுத்து விடக்கூடிய அமைப்புகள் இருக்கோ அதனால மன சங் சங்கடங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதில் நீங்கள் சரியான முறையில் பின்பற்றுவது சிறப்பு சுகம் சார்ந்த விஷயத்தில் நான்காம் அதிபதி வக்ரமாக அதாவது நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்ரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அதற்கு அப்புறம் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்க்குது அப்போ தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனை இந்த மாதிரி இருந்தவர்களுக்கு இந்த மாதம் சரியாக கூடிய வாய்ப்பு இதுவரைக்கு சரியான டாக்டர் சரியான ஆஸ்பத்திரி கிடைக்காமல் அது சரியான மருத்துவம் கிடைக்காதவர்கள் கூட இந்த மாதம் அந்த மருத்துவம் கிடைத்து சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும் நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்கிறது வலுப்படுத்துகின்ற காரணத்தால நான்காம் இடம் என்பது தாயை குறிக்க உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தாயை குறிக்கிறதுனால தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு ஒரு நல்ல மாதம் அதே சமயத்தில் சுகத்தை பெருக்கிக் கொள்வதற்கு அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கும் ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் வேலை விஷயமாக இருக்கலாம் அல்லது தொழில் விஷயமாக இருக்கலாம் டிராவல் ஏற்படுத்தும் கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை அதர் ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய தன்மை வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தன்மை இதெல்லாமே சிறப்பாக இருக்குது வெளிநாட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு வேலை சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு வியாபாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதத்திலும் உத்தமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் என குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தை அல்லவா அப்போ தொழிலையும் ஒரு மாற்றம் கடல் செல்லக்கூடிய விஷயத்திலும் ஒரு மாற்றம் விற்பனையாகாத சொத்துக்கள் விற்பனையாக கூடிய சந்தர்ப்பங்கள் இதுவரைக்கு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் டல்லாக இருந்தது ஒரு மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தன்மை சனி பகவான் அமர்ந்து கொண்டு கொஞ்சம் பிடிவாத குணத்தை தளர்வு ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அதாவது புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இதுவரைக்கு தேடுதல் இருந்தக்கூடிய விஷயங்கள் விட்டுவிட்டு செய்தால் அதற்கு நல்லது என கடந்த இரண்டு வருடங்களாகவே உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கும் அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ எடுக்கக்கூடிய டிசிஷனுங்கிறது உங்களுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கும் சூரிய பகவான் இந்த மாதம் நீச்சமாக இருக்கிறதுனால தாய் தந்தை வகையார சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையை போகணும் தா தந்தையினுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும் ஏன்னா நீச்சம் எப்படிங்கிறது வலு குறைகிறது அப்படின்னு அர்த்தம் அதுவும் சுக்கரன் வீட்டில் இருக்கிறனால பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும் இதுவரைக்கும் ஒரு மந்தமாக ஒரு டல்லா ஏன்னா குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு சார்ந்த விஷயத்திலும் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்ல இந்த கும்பராசி என்பர்கள் நல்ல படித்து கொண்டிருந்தவர்கள் கூட கொஞ்சம் மார்க் கம்மியாக வாங்குவதற்காகவும் அல்லது ஏதாவது ஒரு வகையில் படிப்பில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ இந்த மாதத்திலிருந்து மாற்றலாக கூடிய தன்மை இதுவரைக்கும் கொஞ்சம் ஒரு விளையாட்டுத்தனமாகவே இருந்து கொண்டிருந்த இந்த படிப்பு சார்ந்த இருந்தவர்கள் இப்போ அந்த விளையாட்டுத்தனத்தை நீக்கிவிட்டு படிப்பில் அக்கறை செலுத்தக்கூடிய தான் இதைத்தான் படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி உழைக்கக்கூடிய தன்மை இந்த மாதத்திலிருந்து நல்லாயிருக்கு படிப்பு நன்றாக இருக்கப் போகிறது இதுவரைக்கும் படிப்பு மந்தமாக இரண்டு வருடங்களாகவே இந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள் போட்டித் தேர்வுகளில் எழுதி தோல்வி உற்றவர்கள் என கும்பராசி என்பர்கள் வருஷமாகவே போட்டித் தேர்வுகளில் ஒரு வெற்றி பெற முடியாத தன்மை அப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த மார்க்கில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க்கில் தன்னுடைய இதை இழந்தேன் அப்படின்னு இருந்தவர்கள் நிறைய பேரை சொல்லலாம் ஸோ அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய மன இதை வந்து விட்டுவிடக்கூடாது மன தைரியம் தன்னம்பிக்கையோடு செயல்படுத்திக் கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி உறுதி என்று சொல்லலாம் இந்த கும்பராசி அன்பர்கள் என கடந்த ரெண்டு வருஷங்களாகவே எல்லா விதத்திலும் சில தொந்தரவுகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்ன குடும்பமாக இருக்கலாம் கடன் விஷயமாக இருந்திருக்கலாம் நோய் சார்ந்த விஷயமாக இருக்கலாம் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் செட்டே ஆகல வேலையில் பல மாற்றங்கள் கூட மாறியிருக்கலாம் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய இல்லாத தன்மை இரண்டு மூன்று கம்பெனியில் மாறக்கூடிய அப்படி இருந்தாலும் கூட இருக்கிறவர்கள் அல்லது தொல்லைகள்ாரல்லைகளை அனுபவித்துக் கொண்டு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத தன்மையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருளால ஒரு நல்ல மாற்றங்களையும் நல்ல தன்மைகளையும் ஒரு நல்ல குட் நியூஸ் எதாவது ஒரு விதத்தில் ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பராசினருக்கு அமையும்ங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் இந்த மாதம் இந்த மாதம் உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த குழப்ப நிலைகள் நிச்சயமாக நீங்குங்கிறதுல கருத்து கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே பலன்னால் நிச்சயமாக இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும் அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும் ஒரு துல்லிய பலன் வேணும்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது எத்தனை டிகிரியில் இருக்கா இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் இப்படி இருக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் இதுவரைக்கும் எனக்கு திருமணமே நடக்கல எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போதான் நமக்கு கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்